Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட் கேம்பஸ்க்கு ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ட்ரெயினில் வரக்கூடியவங்க காட்பாடி வந்துருங்க. பஸ் வர வேலூர் வரலாம், ஆற்காடு வரலாங்க, வந்து வரலாம். இன்னொரு லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா ரத்னகிரி முருகன் டெம்பிள் ரொம்ப நியர்பைங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வேலூர்லேருந்து டுவர்ட்ஸ் வந்துட்டு ஆற்காடு போகும்போது ஃப்ளைஓவர் வருங்க, ரத்னகிரி ஃப்ளைஓவர். அது லெஃப்ட் சைடு நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Hyundai i ten Magna one point two Kappa இன்ஜின்ங்க. Two thousand eight model, single owner வண்டிங்க. ஒரு டாக்டரோட வண்டிங்க இந்த வண்டி. நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. எஃப்சி நம்ம பண்ணிக்கணும். வண்டியில் வந்த டயர் தான் வண்டியில் இருக்குது. வண்டி வந்துட்டு என்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. என்ஜின் நல்லாயிருக்கும், இன்டீரியர் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும். டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் எல்லாம் இருக்குது. பட் வண்டி இன்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி எடுத்தால் என்ஜின் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்குது. நேராக வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், வண்டி ரொம்ப பிடிக்கும். கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி கேட்டிருக்காங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்டிருக்காங்க. நேராக வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி தந்துடலாங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி, என்ஜின் ரொம்ப நல்ல வண்டி வேணும்னாக்கா இந்த வண்டி நீங்கள் உங்கள் ஃபஸ்ட் சாய்ஸாக எடுத்துக்கோங்க. மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியில் இருக்க எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். Around twenty five to thirty thousand rupees expense வரும் வண்டி. ஒன் எயிட்டி கேட்டிருக்காங்க, பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேராக வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்டீரியரில் கொஞ்சம் காட்டுங்க. நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மேக்னா. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central locking எல்லா ஆப்ஷன் வந்துருங்க. ரியர் வைப்பர் வராதுங்க. இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்குது. என்ஜின் நல்லா இருக்குது, ஏசி நல்லா இருக்குது இந்த வண்டியில். கம்மி பட்ஜெட்டில் அடிப்படாத வண்டிங்க, எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. பட் ஆனால் டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. சைடில் அந்த ரன்னிங் போர்டெலாம் கொஞ்சம் ஒரு அது கல்லில் ஏதோ டச் பண்ணிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது வண்டியில். நல்ல வண்டி, தரமான இன்ஜினோட வண்டி வேணும் அப்படின்றவங்க அந்த வண்டியை வந்து ஃபஸ்ட் சாய்ஸாக எடுத்துக்கலாம். இந்த எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ஒரு பத்தாயிரரூபா செலவாகுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த டயரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஒரு இருபது ரூபா அதிகபட்சமாக செலவு பண்ணிங்கன்னா வண்டி ரொம்ப எக்ஸலண்ட் ஆகிடும். அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல வண்டி, அற்புதமான வண்டி. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏசியும் ரொம்ப நல்லாயிருக்கு. வண்டி நம்பர் செக் பண்ணிக்கோங்க. T N nought one A H one eight seven nine. ஆன்லைனில் செக் பண்ணிட்டு வாங்க. Thank you, thank you very much.